இந்த முக்கியமான சூட்சமத்தை எங்க கொண்டு வச்சிருக்காங்கன்னா பாத சாதத்தினுடைய மகிமையில வச்சிருக்காங்க. அந்த பாத சாதத்தை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு பாதத்திற்கும் நான்கு பாதங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பண்றாங்க, நான்கு பாதங்களா பிரிச்சிடுறாங்க இல்லையா? சரி, ரைட். இப்ப இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நமக்கு முதல்ல என்ன தெரியும் அப்படின்னா, நம்மளுடைய நம்ம பிறந்த நட்சத்திரத்தை நம்ம என்ன நட்சத்திரம்னு சொல்றோம்? ஜென்ம நட்சத்திரம்னு சொல்றோம் இல்லையா? நம்மளுடைய ரெண்டாவது நட்சத்திரத்தை நம்ம என்ன சொல்றோம்? சம்பத்து நட்சத்திரம்னு சொல்றோமா? மூணாவது நட்சத்திரத்தை விபத்து நட்சத்திரம்னு சொல்றோம். நான்காவது நட்சத்திரத்தை சேம நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரத்தை பிரத்யேக நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரத்தை சாதக நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரத்தை வதை நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரத்தை மைத்திர நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரத்தை பரம மைத்திர நட்சத்திரம். இந்த ஒன்பதுங்கிறது மூணு பரியாயத்திலையும் வர்றதுனால நம்ம என்ன பண்ண போறோம், அதை அப்படியே வச்சுக்க போறோம் இல்லையா? அப்ப ஜென்ம ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் அப்படின்னு சொல்லி மூணா நம்ம பிரிச்சுக்கிறோம். அதே மாதிரி ஜென்ம சம்பத்து, அணுஜென்ம சம்பத்து, திரிஜென்ம சம்பத்துன்னு சொல்லி.